ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது திருவாலி திவ்யதேச பாசுரம். இதில் நாம் முதல் பாசுரத்தை பார்ப்போம். திருவாலியில் திருமங்கையாழ்வார் அவர் சொந்த ஊர். அதனால் அதில் அவர் 3 பதிகம் போட்டிருக்கார். 30 பாசுரங்கள் திருவாலி மேலே வரிசையாக இருக்குது. இது முதல்ல இருக்கிற முதல் பதிகம். இந்த 10 பாசுரத்தில் இதில் முதல் பாசுரம். வந்து உனது அடியேன் மனம் புகுந்தாய், புகுந்தபின் வணங்கும் என் சிந்தைக்கு இனியாய். திருவே என்னாருயிரே, அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர்கள் கலந்து அவை எங்கும் செந்தழில் புரையும் செந்தழல் புரையும் திருவாலி அம்மானே. வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், புகுந்தபின் புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தைக்கு இனியாய். திருவே என்னாருயிரே, அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர்கள் கலந்து அவையெங்கும் செந்தழல் புரையும் திருவாலி அம்மானே. திருவாலி அம்மானேன்னு பெருமாளை கூப்பிடுறார். எப்படி கூப்பிடுறார் பாருங்க. அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர்கள் கலந்து அவையெங்கும் செந்தழல் புரையும். அசோகம்னு ஒரு அசோக மரம், அதனுடைய அந்தளிர் தளிர்கள், அணியாரந்தளிர் அழகிய தளிர்கள், அப்புறம் ஒரு பர்டிகுலர் ஒரு டிசைனில் இருக்கிறதுனால அணியாகவும் இருக்கிறது. அது அழகு சேர்க்கிறது ஊருக்கு. அதனுடைய இளந்தளிர்கள் கலந்து அது ஒரு இந்த கலர் தீ கலரில் இல்லை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. புரிஞ்சு ஆரஞ்சுன்னா உங்களுக்கு புரியுறது. அவையெங்கும் செந்தழல் புரையும். இது மாதிரி அடர்த்தியாக அசோக மரல்கள், அந்த மரத்தில் இருக்கிற தளிர்கள் அவைகள் இது மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது. அவைகள்லாம் சேர்ந்து பார்க்குற போது எப்படி இருக்குது? அவை எங்கும் செந்தழல் புரையும். செந்தழல் புரையும்னா அதோ தீ நெருப்பு எரிகிற மாதிரி இருக்குமா. செந்தழல் புரையும் திருவாலி அம்மானே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். திருவே என்னுடைய செல்வமேன்னு கூப்பிடுறார். என்னாருயிரே இப்படிலாம் பெருமாளை கூப்பிடுறார். பெருமாளை எப்படி கூப்பிடுறார்? நூறுரம் பார்த்துள்ளான். அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர்கள் கலந்து அவை எங்கும் செந்தழல் புரையும் திருவாலியம்மானே திருவே என் ஆருயிரே. கூட்டம் இப்போ என்ன சொல்கிறது தான் மெசேஜ். வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், நீயாகவே வந்தாய், உனது அடியேனான என்னுடைய மனத்திலே புகுந்தாய். வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், அடியேன் மனம் புகுந்தாய் இல்லை, உனது அடியேன் மனம் புகுந்தாய் அப்படின்னு உரிமை கொண்டாடுற. சாதாரண வந்தடியேன் மனம் புகுந்தாயினோட போடுறோம். ஆனால் வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், புகுந்ததற்பின் புகுந்தாய், புகுந்ததப்புறம் என்ன பண்ண, வணங்கும் உன்னை துதிக்கிற என் சிந்தனைக்கு இனியாய், என்னுடைய சிந்தனைக்கு இனிமையானவனே. நினைத்தாலே இனிப்பான் சுவாமிங்கிறத சிந்தனைக்கு இனியாய். இதான் மெசேஜ், வேற ஒன்றும் இல்லை. பெருமாளை அட்ரஸ் பண்ணுறார். இது மாதிரி திருவாலி அம்மானே திருவே என் ஆருயிரே, நீரே வந்து உன்னுடைய அடியேனான என்னுடைய மனத்தில் புகுந்தாய், புகுந்ததற்கும் பின் உன்னை வணங்குகிற என்னுடைய சிந்தைக்கு இனிமையானவனே. அதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். பாசுரத்தை ஒருத்தரம் படிச்சிடலாமா? வந்து உனது அடியேன் மனம் புகுந்தாய், புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தனைக்கு இனியாய், திருவே என் ஆருயிரே. அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர்கள் கலந்து அவை எங்கும் செந்தழல் புரையும் திருவாலி அம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.